ரெண்டு திராவிட ஆட்சியுமே இருந்துட்டு போயிட்டீங்க. ரெண்டு பேருமே மாம்பழக்கூழ் தொழிற்சாலை கொண்டு வருவேன்னு சொன்னீங்க. அதை இன்னைக்கு தேதி வரைக்கும் கொண்டு வரல. அதை எந்த ஒரு அரசாங்க திட்டமும் செய்யலை. ரொம்ப ப- பாதிக்கப்படுறது விவசாயி தான் பாதிக்கப்படுறான்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட விவசாய உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட சில விஷயங்கள் கலந்துரையாடணும். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
பால் பாண்டியன்.
அண்ணே, இப்போ நம்ம போடி நாயக்கனூர் போடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள வந்து பெரும்பான்மையாக வந்து விவசாயங்கள் இருக்கு. மா மாங்காய் விவசாயம், தென்னை மர விவசாயங்கள் நிறைய இருக்கு. தற்போதைய நிலைமையில விவசாயிகளோட நிலைமை எப்படி இருக்கு? உங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் அரசாங்கம் செய்து செஞ்சு கொடுக்குறாங்களா? விலை ப- பட்டியல்லாம் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு? அதை பத்தி உங்க கருத்து.
அது விவசாயிகளோட நிலைமை ரொம்ப தரந்தாழ்ந்து போயிடுச்சு. அவங்க செ- செய்யற செலவு கூட எடுக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. இதை விட என்னன்னா போடி தொகுதியில முதல் இதே வந்து மாம்பழம் தான், மாங்காய் தான். அதான் ரெண்டு ஆட்சியிலுமே வந்து நாங்கள் மாம்பழக்கூழ் தொழிற்சாலை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி தேர்தல்ல எல்லாம் சொன்னாங்க. ரெண்டு பேருமே ஏமாத்திட்டாங்க. ரெண்டு பேருமே சொன்னதோட சரி, அதை அதுக்கான முன்னெடுப்பு எதுவுமே இல்லை. அதே மாதிரி தென்னை வந்து ரெண்டாம் பட்சமான இங்கே வந்து பிரதானம். அதுக்கும் எந்த ஒரு இதுவுமே முன்னெடுப்பு பண்ணலை. ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அந்த தென்னை கொப்பரை எதுவுமே கொண்டு வரல. இன்னைக்கு வரைக்குமே நம்ம வெளியூர் பார்ட்டிக்கு தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. காங்க காங்கேயத்தை நம்பி தான் இருக்குது. இருந்துமே அதுக்கான முன்னெடுப்பு எந்த இதுவுமே பண்ணாமல் தான் இருக்காங்க.
விவசாயிகள் சார்பா நீங்க அரசாங்கத்துக்கு கோரிக்கை எதுவும் வச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னால?
இல்லை, பல தடவை சொல்லிட்டான். உம் இந்த வந்து மாம்பழக்கூழ் தொழிற்சாலை கொண்டு வாங்க, இங்கே தென்னைக்கு வந்து ஒரு ஒழுங்குபடுத்துங்க, தேங்காய்க்கான வி- விலையை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த பல கம்மாய் தூர்வாரப்படவே இல்லை. சும்மா இந்த குடிபராமத்து பண்ணினாங்க, அங்கனங்கன குழியை வச்சு விட்டு போயிட்டாங்க. அதுலேயும் வந்து நீர் வந்து ஒழுங்காக வந்து சேர மாட்டேங்குது. அங்கனங்கன உடப்பு தூக்கி தான் கிடக்கு. உதாரணத்துக்கு சொன்னால் அந்த மரிமூர் கம்மாயிலே வந்து இப்போ குடிமராமத்து பணியில் எடுத்தாங்க. ஆனால் அந்த மடப்பகுதியே உடஞ்சி கிடக்கு. அதுக்கான பிடபிள்யூல கொடுத்துமே இன்னைக்கு வரைக்கும் வந்து அதில் எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை. அது சேதமாகி அப்படியே தான் கிடக்கு. கேட்டால் பில்லு வரல, வந்தால் தான் கட்டடமே கட்ட முடியும் அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. அதனால் நிற வர கம்மாயும் நம்பாமல் தான் இருக்குது.
சரிங்க. இப்போ நீங்க எப்படிங்க இயற்கை சார்ந்த விவசாயமா பண்ணிட்டு இருக்கீங்களா? அதுல உரங்கள் எல்லாம் இந்த மாதிரி?
இல்லை, இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கலாம்னு பார்த்தா அதுக்கான ஒத்துழைப்பு அரசாங்கத்திட்ட இருந்து கொடுக்க மாட்றாங்க. இப்போ தக்கப்பூடோ ஒரு சதம்போ ஏதோ வந்தால் வந்து முதல்ல நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுறதே இல்லை. அவங்க வந்து மொதல் கூப்பிட்றது வந்து ஒன்று பெரு விவசாயி, அப்படி இல்லைன்னா கடைக்காரவங்க. தகவல் தெரிஞ்சு நம்ம போய் கேட்டோம்னா, இல்லை சார் ஸ்டாக் வந்ததே முந்நூறு கிலோ வித்துருச்சு அப்படின்றாங்க. அது பல தடவை நாங்கள்லாம் பதிஞ்சு வச்சுட்டு வந்திருக்கோம். ஆனால் வந்து முன்னெடுத்து என்றைக்குமே வந்து அந்த விவசாயிகளுக்கு பகிர்ந்து கொடுக்கறதே இல்லை. இயற்கை விவசாயத்தை வளர்க்கணும்னு கொள்கை அளவில் சொல்கிறாங்க. மற்றபடி அதுக்கான முன்னெடுப்பு எந்த அதிகாரியுமே செய்யலை.
அதுதான் உண்மையான நிலைமை.
இப்போ உங்க சைடு வந்து அரசாங்கத்துக்கு நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவா இருக்கு?
விவசாயிகளுக்கு நேரடியாக போய் எந்த ஒரு இதுவும் சேருதான்னு பார்க்கறதுக்கு ஒரு கண்காணிப்பு குழு இருக்கணும். அது கண்டிப்பாக இல்லை. அதிகாரி அளவுலேயே அங்கேயே உட்காந்து அலுவலகத்திலே வச்சு பேசி முடிச்சுட்டு சரியா போச்சு சரியா போச்சுன்றாங்க. இந்த ஆய்வு குழு வந்துச்சுன்னு தெரிஞ்சு நாங்கள் போய் சொன்னாலும் வர்றோம் வந்து பார்க்குறோம் செய்கிறோன்றாங்க. எந்த ஒரு தகவலும் வரல. நாங்கள் கொடுக்குற மனு மேலேயும் இன்னைக்கு வரைக்கும் எந்த தகவலுமே சொல்ல மாட்றாங்க. வரும் வருன்றதான் சொல்கிறாங்களே தவிர ஒன்று வரும் இல்லை வரலன்னு கூட எந்த ஒரு முடிவுமே சொல்ல மறுக்கிறாங்க.
தற்போதைக்கு உங்களுக்கு அத்தியாவசியமா தென்னை விவசாயத்துக்கும் மா விவசாயத்துக்கும் என்னென்ன வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை கொஞ்சம்.
கண்டிப்பாக வந்து போடியை பொறுத்த வரைக்கும் பிரதான தொழில் மாமா மாங்காய் தான். அதுக்கான மாம்பழ கூழ் தொழிற்சாலை கண்டிப்பாக கொண்டுட்டு வந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு இந்த விவசாயியும் அந்த அது சார்ந்த மக்களும் முன்னெடுப்பாக போக முடியும். இல்லைன்னா ரொம்ப பின்தங்கிடுவாங்க. இந்த மூணு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா மாங்காயெல்லாம் விலையே விற்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை பதப்படுத்துறதுக்கான தொழிற்சாலை நம்மகிட்ட இல்லை. வெளி வெளி மாநிலத்தை தான் நம்பியிருக்கு. அவங்க வந்தால் விற்கிது, இல்லைன்னா அப்படியே கீழே தான் அழுகி தான் போகுது. அதனால் வந்து கண்டிப்பாக மாம்பழ குளிர் தொ- தொழிற்சாலை வேணும். அதே மாதிரி தென்னைக்கு ஒரு சீரான விலை நிர்ணயம் இல்லை. திடீர்னு ரைஸ் பண்ணுறாங்க, திடீர்னு குறைச்சிக்கிறாங்க, என்னன்னே தெரியல. இதை நம்பி நம்ம விவசாயிகள் எந்த ஒரு இதுவுமே செய்ய முடியல, நல்லபடியாக செய்ய முடியாமல் போகுது. அதனால தான் பாதிக்கப்படுது, கடுமையாக பாதிக்கப்படுது.
சரிங்க. இப்போ வந்துங்க நாம் தமிழர் கட்சியில வந்து விவசாயத்தை அர வேளாண்மை அரசு பணியா மாற்றுவோம்னு சொல்லி அறிவிக்க கொடுக்குறாங்க. அவங்க ஆட்சி திட்ட வரையிலுமே அதை குறிப்பிட்டிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வந்தால் நல்லது தான். அதாவது திருப்தியாக செயல்படுத்தினா ரொம்ப சந்தோஷம்தான். விவசாயிகளும் விவசாயம் சார்ந்த மக்களும் நன்மை அடைகிற திட்டம் எந்த திட்டத்தை எந்த ஆட்சி கொண்டு வந்தாலும் நல்லதுதான். அதை கொள்கை அளவில் இல்லாமல் அதை செயல்படுத்துறதுக்கு முன்னெடுப்பு செஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும்.
இப்போ நாம் தமிழர் கட்சி திரும்ப திரும்ப இயற்கை வேளாண் விவசாயம், விவசாயிகள் வந்து வேளாண்மை அரசு பணின்னு திரும்ப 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 ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் அதை திரும்ப திரும்ப அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த முறை அவங்களுக்கு வாக்கு செலுத்தி நீங்க வெளில வைப்பீங்களா? அதன் மூலியமா உங்களுக்கான தேவைகளை நீங்க பூர்த்தி பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அவருக்கு செலுத்துறதெல்லாம் வந்து எங்களுக்கு ஆட்சேபனையும் இல்லை. ஆட்சியில் இருக்கிறவங்க செய்யாமல் இருக்கிறாங்க. இவராவது அழுத்தம் கொடுத்தா சந்தோஷம்தான். அதுக்காக வேண்டியாவது அவரை வரவே வரவேற்கிறோம். அவர் ஆட்சிக்கு வரணும்னு வரவேற்கிறோம்.
இல்ல, அதுல உங்களுக்காக வந்து சில விஷயங்களை எடுத்துக்காட்டு சொல்றேன். மலை மாடுகள் மேய்க்கிறதுல இருந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம தேனி மாவட்டத்தில் நடந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப சமீப காலமா கூட ஒரு பிரச்சனை நம்ம கம்பர்.
இல்லை, விவசாயம் சார்ந்து பல போராட்டம் அவர் பண்ணியிருக்காரு. மற்றபடிக்கு அவரோட இதே வந்து விவசாயத்தை தான் முன்னுரிமையான கொள்கையாக வச்சிருக்காரு. அது மிகச்சிறந்த முன்னெடுப்பு. மற்ற திராவிட கட்சிகள் மாதிரி அது இதுன்னு சொல்லிட்டு கொள்கை அளவில் சொல்லிட்டு போகல. இவர் இவரோட சித்தாந்தமே விவசாயம் சார்ந்த சித்தாந்தம் தான். அதை வரவேற்கலாம். அவரோட கொள்கையை கொள்கை சார்ந்த வளர்ப்பு இன்னும் இருக்கணும்.
சரிங்க.
அவர்கிட்ட இருக்கிறது மாதிரி மக்கள்கிட்டையும் அதோட விழிப்புணர்வை ஏற்படுத்தினாருன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
சரிங்க. நீங்க உங்களோட நேரத்தை ஒதுக்கிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
உங்கள் சார்பாக நேரடியாக நீங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையை வைக்கலாம். சொல்லிடுங்க.
கண்டிப்பாக ரெண்டு திராவிட ஆட்சியுமே இருந்துட்டு போயிட்டீங்க. ரெண்டு பேருமே மாம்பழக்கூழ் தொழிற்சாலை கொண்டு வருவேன்னு சொன்னீங்க, அதை இன்னைக்கு தேதி வரைக்கும் கொண்டு வரல. அதே மாதிரி நீர்நிலை பாதுகாப்புன்னு சும்மா கொள்கை அளவில் சொல்கிறீங்க, அதை எந்த ஒரு அரசாங்க திட்டமும் செய்யலை. அதை ரொம்ப ப பாதிக்கப்படுறது விவசாயி தான் பாதிக்கப்படுறான். நீங்கள் அந்த அளவில் பாதிக்கப்படுறத சந்தோஷமாக வரவேற்கிறீங்க. அவங்க கொடுக்குற மனு மேலே இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்க மறுக்கிறீங்க. இது வேணாம், நல்லபடியாக ஆட்சி பண்ணணுன்றதுக்காக வேண்டி சொல்கிறேன். நீங்கள் நல்லபடியாக விவசாயியை தான் முதல் கண், அவங்கள நீங்கள் சரிவர பயன்படுத்தினா மட்டும்தான் எதுவும் நல்லபடியாக அமையும். இல்லாத பட்சத்துக்கு ரொம்ப கஷ்டமாயிடும்.